Hi friends, welcome back to my channel. நம்ம டெய்லி லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல புது டிப்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி சின்ன கத்திரிலேருந்து பெரிய கத்திரி வரைக்கும் இருக்கும். ஸோ ஒரு சில டைமில் நம்ம கபோர்டில் அதுக்கப்புறம் பேக்கில் கூடி வச்சு நம்ம எங்கன்னா கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு போகும்போது வேறு எதுனா ஒரு பொருள் எடுக்கும்போது இந்த கத்திரிக்கோளோட முனைப்பகுதி தெரியாதனமா நம்ம கையை குத்திரும். ஸோ அந்த மாதிரி குத்தாமல் நல்லா சேஃப்டியாக இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற பென் மூடியோ இல்லைனா வந்து ஸ்கெட்சோட மூடியோ இந்த மாதிரி நீங்கள் கேப் மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா நம்ம வேறு எதனா பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் அந்த கத்திரிக்கோள் பார்த்தீங்கன்னா கையில் குத்தாமல் சேஃப்டியாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ஒரு செப்பல், வெளியே போகிறதுக்கு ஒரு செப்பல் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற செப்பல் என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து வச்சுருவோம் ஒரு இடத்துல. நம்ம என்ன தான் வந்து தனியாக நம்ம போடாமல் எடுத்து வச்சாலுமே டஸ்ட்லாம் படிஞ்சு பழைய செப்பல் போல் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த சாக்ஸ்குள்ளே அந்த செப்பலை போட்டு நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கனாவே போதும், டஸ்ட்டும் படியாது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு பூச்சியுமே வந்து இந்த செப்பலுக்குள்ளே போய் உட்காரத்துக்குமே சான்ஸ் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாக்ஸில் வைக்கிறனால நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கிறனால அந்த செப்பலோட ஸ்மெல்லு கூட வராது, காத்தோட்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு எக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். அந்த எக் ட்ரேயில் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எக் ட்ரேவாகவும் பயன்படுத்தலாம். சம்டைம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எக் ட்ரே இல்லைன்னா இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எக்கு கூடி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதிக விலை கொடுத்து எக் ட்ரேவும் வாங்க வேண்டியது இருக்காது. இதை வந்து நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல, வேறு ஒரு யூசேஜுக்கு தான் நம்ம இதை கட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த சைஸுக்கு வந்து ஒரு 4 எக்கு வைக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டேன். இப்போ இதை வந்து பேக் சைட் திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மொபைல் வைக்கிறது கிச்சன் ரூம்லேயே ஆகட்டும் இல்லை வந்து ரூம்லேயே ஆகட்டும் உட்காரும்போது நம்ம மொபைல் வைக்கிறதுக்கு அதிக விலை கொடுத்து மொபைல் ஹோல்டர்லாம் வாங்கி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்காமல் அழகாக இதை வந்து மொபைல் ஹோல்டராக பயன்படுத்திக்கலாம். இப்படியும் வச்சுக்கலாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பாருங்கள். நம்ம கிச்சன் ரூமில் நம்ம என்ன சமைச்சிட்டு பாட்டு கேட்டாலும் சரி, ரூம்லேயும் சரி, இந்த மாதிரி பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக மொபைல் ஹோல்டர் மாதிரி சூப்பராக நிற்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷால், அதாவது சல்வாருக்கு ஷால் போடுறதாகட்டும், இல்லை வந்து புடவைக்கு நம்ம பின் குத்துறதாகட்டும், நம்ம குத்தக்கூடிய அந்த பின்னு பார்த்தீங்கன்னா அந்த துணிக்குள்ளே மாட்டிக்கிட்டு, அதாவது அந்த கீழ்ப்பகுதி வந்து துணிக்குள்ளே மாட்டிக்கிட்டு நூல் நூலாக வந்து பிஞ்சு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஊசி குத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் குத்தி பாருங்கள். அந்த துணியில் இருக்க நூலுமே பிஞ்சு வராது. ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க இந்த மாத்திரை கவருக்கு பார்த்தீங்கன்னா அதோட back side aluminium foil cover இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஊசியில் வந்து இதை வந்து குத்தி எடுக்கலாம். பார்த்து குத்துங்க குத்தும் போது. ஸோ ஏன்னா வந்து அந்த அலுமினியம் ஃபாயில் வந்து ரொம்ப லேசாக இருக்கும், விரலில் வந்து சம்டைம் வந்து குத்திரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குத்தியாச்சு. இப்போ இதை வந்து அந்த முனைப்பகுதியில் வச்சு ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் பண்ண, அதாவது கீழே இருக்க அந்த வளையம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு அப்படியே அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுறணும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் துணியில் குத்துனீங்கன்னா எந்த ஒரு நூலுமே பிஞ்சு வராது, நல்ல சேஃப்டியாக இருக்கும். அடுத்தது இன்னொரு மெத்தடுமே சொல்கிறேன் பாருங்கள், கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எதுனா வந்து நம்ம குட்டி பசங்க யூஸ் பண்ணுற கழுத்தில் போடக்கூடிய மணி, இந்த மணியெல்லாம் வந்து சம்டைம் அறந்துச்சுனாலும் சரி, குட்டி குட்டி இந்த மாதிரி பல்ஸ் இருந்துச்சாலும் சரி, ஸோ அந்த ஹோல்ஸ் பகுதியில் நீங்கள் இந்த பின்னை குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து துணியில் குத்துனாலுமே வந்து அந்த துணியிலேருந்து நூல் எதுவுமே பிஞ்சு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டையெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மேலே இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நல்லா வந்து கழுகி எடுத்துக்குங்க. அந்த மாதிரி நம்ம கழுகாமல் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா அதில் இருக்க பேட் பாக்டீரியாலாம் பார்த்தீங்கன்னா மற்ற பொருட்களுமே வந்து பரவிடும். இப்போ முட்டை பாருங்கள் நல்லா வந்து கழுகி எடுத்துட்டேன். கழுகும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கழுகக்கூடாது, லைட்டாக வந்து லேசாக வந்து பெசஞ்சு பெசஞ்சு கழுகுனா மேலே இருக்க இதெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள் கையில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வந்து இந்த முட்டைக்கு மேலே நல்லா இந்த மாதிரி தடவி விட்டு நீல வாக்கில், அதாவது அந்த கூம்பு பகுதி இருக்கும்ல, அது மேல் நோக்கி வைக்கணும், கீழ் நோக்கி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி வைக்கணும். ஸோ இப்போ எல்லா முட்டையிலுமே இந்த மாதிரி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்மளோட முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாழைப்பழம்லாம் வாங்கணும் அப்படின்னா ஸோ வாங்கிட்டு வந்து ஒரு 2 நாள் ரொம்ப பழுத்துடும். இப்போ அதிகப்படியான வாழைப்பழம்லாம் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த வாழைப்பழம் வந்து நீண்ட நாட்களுக்கு வரணும், அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக பழுக்கக்கூடாது அப்படின்னா இந்த காம்பு பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஸோ அந்த ஈரப்பதம் இருக்கிறனால இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து பழுக்கவே பழுக்காது. இதுக்கு முன்னாடி கூடி ஒரு 2 டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் பேப்பரை சுற்றி வைக்கிறது, இன்னொன்று வந்து காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கணும். பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த காம்பு பகுதியில் சுற்றி விட்டுட்டிங்கனாவே போதும். அதுவுமே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த வாழைப்பழம் வந்து பழுக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நகை வெட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆனுமே அந்த ஷார்ப்னஸ் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போனால் இந்த நகை வெட்டியை சூப்பராக வந்து 2 செகண்டில் வந்து நல்லா ஷார்ப்பாக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி டேப்லெட் கவர் இருக்கும்னா அதோட பேக் சைடு திருப்பி நல்லா இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் வச்சு செஞ்சிங்கனாவே போதும். அந்த நகை வெட்டியோட எஜ்ஜு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மெயினான டிப்ஸுக்கு வரலாம். ஸோ நம்ம ஒரு சில டைமில் வந்து நகைலாம் வெட்டுறோம் அப்படின்னா அந்த நம்ம வெட்டக்கூடிய நகம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த நகை வெட்டியை இப்போ நம்ம நகம் வெட்டும் போது கீழே விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. அந்த பலூனை வந்து கீழ் பகுதியில் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நகை வெட்டி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நகம் பார்த்திங்கன்னா கரெக்டாக உள்ளே விழுந்துடும். ஸோ நம்ம என்ன தான் வந்து பேப்பர் விரித்து இந்த மாதிரி நம்ம நகை வெட்டினாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் தெரிச்சு அப்படியே வந்து எங்கன்னா போய் விழுந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நகம் வெட்டின நகை எல்லாமே வந்து அந்த பலூனுக்குள்ளே போய் நல்லா கலெக்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கீழே விழுக பலூன் ஃபுல்லாக போய் கலெக்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெண்ணோட கேப் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டபுள் டேப் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க போதும். இப்போ அந்த பென் கேப்போட பேக் சைடில் இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டோம். அதுதான் வந்து நல்லா வந்து சூப்பராக ஒட்டிக்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி செவுத்தில் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அழகாக கரெக்டாக நின்றுடும். பாருங்களேன், டைட்டாக நின்றுடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இதை வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம சூப்பராக நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக நிற்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீடுகள்லேயும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம எதனா ஒரு பர்பஸ்க்காக டபுள் டேப் ஒட்டியிருப்போம். அது வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கும் போது ரிமூவ் ஆகி வராது. செவுராகட்டும் இல்லைனா கதவாகட்டும் அதோட ஒட்டிக்கும். ரொம்ப ரிமூவ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே செகண்டில் சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக இந்த மாதிரி டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டேப்பை வந்து அந்த டபுள் டேப்புக்கு மேலே நல்லா ஒட்டிக்குங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. அந்த டபுள் டேப்போடு போய் நல்லா ஒட்டிக்கணும் இந்த மாதிரி. இப்போ அந்த டேப்போட முனைப்பகுதியில் வச்சு டக்குன்னு நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா போதும், சூப்பராக டபுள் டேப்பு ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன 9 டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாம் நம்மளோட சேனல் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.